சிபிஐ விசாரணை கேட்பதற்கு குறுக்கீடாக அதை தடுப்பது ஏன் என்கிற அளவீட்டில் படுகொலையை கண்டித்தும் படுகொலைக்கான நீதி கோரியும் நடைபெறவுள்ள இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற பல்வேறு அரங்குகளினுடைய அமைப்பு சார் தலைவர்களே, முன்னணியாளர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு செவிமடுத்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு காவல்துறையினரே, தாம்பரம் பகுதிவாழ் பொதுமக்களே, வணிக பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற தயா, பீம் இந்தியா, தாயக மக்கள் கட்சி, வீர சாம்பவர் படை ஆகிய அமைப்புகளின் சார்பிலும் இதில் பங்கேற்றிருக்கிற அமைப்புகளின் சார்பிலும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இது ஆர்ப்பாட்டம். சமத்துவ தலைவரின் படுகொலைக்கு, சமத்துவ தலைவரின் படுகொலைக்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டம். படுகொலை, படுகொலை, திட்டமிட்ட அரசியல்,
அரசியல்,
படுகொலை, படுகொலை,
படுகொலை, படுகொலை,
குறுக்கீடு செய்யாதே, குறுக்கீடு செய்யாதே,
குறுக்கீடு செய்யாதே, குறுக்கீடு செய்யாதே.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
சிபிஐ விசாரணை கேட்பதை
சிபிஐ விசாரணை கேட்பதை
குறுக்கீடு செய்து தடுக்காதே.
குறுக்கீடு செய்து
ஒப்படைத்திடு, ஒப்படைத்திடு. சமத்துவ தலைவர் படுகொலை வழக்கை உடனடியாக சிபிஐக்கு ஒப்படைத்திடு, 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 ஒப்படைத்திடு. சமத்துவ தலைவர் படுகொலை வழக்கை உடனடியாக சிபிஐக்கு ஒப்படைத்திடு, ஒப்படைத்திடு. தாமதம் ஏன், தாமதம் ஏன்? ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் ஆணையிட்டும் ஒப்படைக்க கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, யாரை காக்க இந்த தாமதம்? எதை மறைக்க இந்த தாமதம்? பெயிலில் வெளியே வர துணைப்போவதா? தமிழக அரசு, தமிழக அரசு, பதில் சொல், பதில் சொல். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக திராவிட மாடல் ஆட்சி என்று காலர் தூக்கம் தமிழக அரசு. சம்போ செந்தில் எங்கே போனான்? மொட்டை கிருஷ்ணன் என்ன ஆனான்? மொட்டை கிருஷ்ணன் என்ன ஆனான்? கைது செய்ய முடியலையா? கைது செய்ய முடியலையா? கைது செய்ய முடியலையா? கைது செய்ய மனமில்லையா?
சென்னையுடைய முகமாக இருக்கின்ற, தொடக்கமாக இருக்கின்ற தாம்பரம் பகுதியிலே இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டமானது தேசிய கட்சி பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலை செய்யப்பட்டு ஓராண்டுகளை கடந்த பின்னும் இன்று இருக்கின்ற இந்த அரசு, திமுக அரசு, தமிழக அரசு சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல், சரியான குற்றவாளிகள் அடையாளம் காணப்படாமல் மெத்தன போக்கை கடைபிடித்து வருகிறது. பல்வேறு அழுத்தங்களின் தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி விண்ணப்பம் கேட்டதில் சிபிஐ விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் ஆணையிட்டும் அதை தடை ஏற்படுத்துகிற விதத்துல, அதை மட்டுப்படுத்துகிற விதத்துல, நிதானப்படுத்துகிற விதத்துல தொடர்ச்சியாக தமிழக அரசு இருக்கின்ற மக்கள் பணி எவ்வளவு பணிகள் இருந்தாலும் அதையெல்லாம் சாதாரணமாக விட்டுவிட்டு தலைவருடைய ஆம்ஸ்ட்ராங்கனுடைய படுகொலை விசாரணையை மந்தப்படுத்துவதற்காக தொடர்ச்சியாக தடை இட்டு மனு பண்ணி தமிழக அரசு இதை விசாரணை நடத்தும் என்று முன் வந்து தடைமனுவை கொடுத்து நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுக்கின்றார்கள். ஏன் இந்த அவசரம் உங்களுக்கு என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதற்காகவும், இந்த படுகொலை வழக்கை சரியாக இந்த அரசு கையாளுவதற்கு துணை இருந்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து தக்க தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று இந்த ஒட்டுமொத்த சமூகத்தின் சார்பாக, பட்டியலின சமூகத்தினுடைய சார்பாகவும் இன்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளும் கேள்வியும் நாங்கள் வைத்திருக்கிறோம். தமிழக அரசு ஏதோ ஒரு பகுதியில கூடி கோரிக்கை வைத்துவிட்டு செல்கிற கூட்டமாக கருதாமல், இங்க ஒரு தனி மனிதனுடைய கருத்தை கூட இந்த அரசு செவி சாய்த்து அதுக்கு பதிலையும் தந்து அது நிறைவு செய்தால் இந்த அரசாக இருக்கும் என்பதை நாங்கள் சொல்லி முடித்துக்கொண்டு, நீங்கள் இது எப்படி செயல்படுகிறது என்கிற உங்களுடைய போக்கையும் கண்காணிப்பதற்காகவும் சிபிஐ வழக்கையும் எப்படி கையாளுகிறது என்பதை பார்ப்பதற்கும் எங்கள் சமூகத்தின் சார்பாக ஒரு கண்காணிப்பு குழு அமைத்து தொடர்ச்சியாக அதுக்கான ஆதாரங்களையும் அதற்கான தரவுகளையும் கொடுத்தும் அழுத்தங்களை கொடுத்தும் தொடர்ச்சியாக அண்ணனுடைய படுகொலை வழக்கை முடிவு பெறும் வரை இந்த கண்காணிப்பு குழு சரியாக செயல்படும் என்பதை இன்று நாங்கள் இந்த ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசு இந்த கருத்தை ஏற்று இந்த சிபிஐ விசாரணைக்கு தகுந்த ஆவணங்களை நீங்கள் பொய்யாக புணரப்பட்டு ஜோடிக்கப்பட்ட கதைகளாக இருந்தாலும் அதை ஒப்படைத்து விட்டு விலகிச் செல்லுங்கள். அப்போது இந்த பழி உங்களை விட்டு விலகிச் செல்லும். இதை நீங்கள் வைத்துக் கொண்டே இருந்தால் இந்த வரலாற்று முழுவதும் இந்த பழி நீங்கள் சுமக்க வேண்டியதாக இருக்கும் என்பதை இந்த செய்தி மூலமாக நான் தெரிவிக்கிறேன். ஜேபி பீம் குமார், பீம் இந்தியா தேசிய இயக்கத்தினுடைய தலைவர், வடிவமைப்பு செய்து ஒருங்கிணைத்து செல்கிற அண்ணன் தாயக மக்கள் கட்சியுடைய தலைவர் தமிழ்ச்செல்வன் அவர்களையும் இந்த ஆர்ப்பாட்டம் இந்த நிகழ்வுகள் எல்லாம் தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டுக் கொண்ட என்னுடைய அண்ணன் தயா அமைப்பினுடைய தலைவர் அருண்குமார் அவர்களையும், என்னுடைய சகோதரர் வீரசாம்பரப்படை கட்சியினுடைய தலைவர் ரவி அவர்களையும், ரவிச்சந்திரன் அவர்களையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அடையாளப்பட்டு, இது தொடர்ச்சியாக நாங்கள் எதை செய்தாலும் சமூகத்தின் பக்கம் நின்று எங்களோடு களத்தில் நிற்கிற அண்ணன் மூத்த தலைவர் மதிப்பரன் அவர்களும், அண்ணன் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்ற இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் பி சுப்பிரமணியன் அவர்களையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக முன்வைத்து எங்களுடைய கமிட்டியை நாங்கள் அமைக்கிறோம் என்று தெரிவிக்கிறோம்.
இது எது? என்ன வீடியோ? வீடியோ எடு. செல்லுல வீடியோ எடு. ரவிச்சந்திரன்.
ஜேபி.
ஜெய்பீம். என் பேர் மு. மதிப்பறையினார், தலைவர் அம்பேத்கர் மக்கள் படை. சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தமிழக அரசுக்கு அறிவுறுத்தியும் கூட தமிழக அரசு தொடர்ந்து அவருடைய வழக்கை காலதாமதப்படுத்துவதற்காகவே வேண்டுமென்று அரசு மேல் முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்து சிபிஐக்கு மாற்றா வண்ணம் தொடர்ச்சியாக தமிழக அரசு தடை செய்து வருவது இது தமிழக அரசியலுக்கு நல்லதல்ல, தமிழக அரசியல் தமிழ்நாடு அரசியலுக்கு அழகல்ல. தமிழ்நாடு அரசு தொடர்ந்து இதை பட்டியலின மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற மாபெரும் துரோகமாகும். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு இதில் சம்பந்தம் இல்லை என்றால் இதுவரை விசாரித்த காவல்துறையை நாங்கள் பெரிதாக பாராட்டுகிறோம். எவ்வளவு உழைத்திருப்பீர்கள், எவ்வளவு பேரை குற்றவாளி ஆகியிருக்கிறீர்கள். எங்களுக்கு சந்தேகம் என்று வரும்போது நாங்கள் ஒரு கோரிக்கை மனுவை தாக்கல் செய்து உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் கூறும்போது கூட அரசு இதை தடுக்கிறது என்றால் இதில் அரசியல் பின்புலம் நிச்சயமாக இருக்கக்கூடும் என்று தமிழ்நாடு சந்தேகிக்கிறது. அந்த சந்தேகிக்கிற அளவுக்கு தேவையில்லை என்றால் நீங்கள் உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த தமிழ்நாடு அரசு மனுவை திரும்ப பெற வேண்டும். சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும். இதுதான் இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து அம்பேத்கர் இயக்கங்கள், சகோதர இயக்கங்கள் தலைவர்கள் அனைவருடைய கோரிக்கையுமாக இருக்கிறது. இது பட்டியலின மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. தமிழக அரசு கைவிடு இடையீட்டு மனுவை. தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கு தடை செய்யாதே, தடை செய்யாதே என்று எங்களுடைய முழக்கமாக இருக்கிறது. நன்றி. ஜெய்பீம்.